திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடியேனி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்றொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை முத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் ஒரு பணிகன் முத்தமிழ் அடைவினை முற்படு விரிதனை முற்பட எழுதிய முதல் முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதி தீரா துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புண மத நிலையுபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனம் அருள் பெருமாள். திருச்செந்தூர் தூண்டுகை விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை நாயன் மனமொழியால் வணங்கிக் கொள்கிறோம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி, சண்முகநாத சுவாமி திருவடிகளை அடிநாயன் மனமொழி மெய்யால் வணங்கிக் கொள்கிறோம். நாம் சமய ஆச்சாரியார்கள், சந்தான ஆச்சாரியார்கள், அருபான் மும்மை நாயன்மார்கள், திருமுறை ஆசிரியர்கள், அனைத்து அருளாளர்கள் ஆகியோரது பொன்னார் திருவடிகளை அடிநாயன் மனமொழிமையால் வணங்கிக் கொள்கிறேன். காஞ்சி புராணம் முதற்காண்டம் என்ற இந்த அரிய ஞான பொக்கிஷத்தை நமக்கு கருணை கூர்ந்து நல்கிய திராவிட மாபாடிய கர்த்தர் மாதவ சிவஞான முனிவர்தம் பொன்னார் திருவடிகளை அடிநாயன் மனமொழிமையால் வணங்கிக் கொள்கிறேன். குருமகா சன்னிதானங்களினுடைய பொன்னார் இணையடிகளை அடிநாயன் மனமொழிமையால் வணங்கிக் கொள்கிறேன். இந்த தொடர் ஞான வேள்வியிலே என்னோடு இணைந்து பயணிக்கின்ற அடியார் பெருமக்கள் ஆகிய உங்கள் ஒவ்வொருவருடைய திருவடிகளையும் அடிநாயன் மனமொழிமையால் வணங்கிக் கொள்கிறேன்.
இன்று நாம் சில நாள் இடைவெளிக்கு பிறகு வகுப்பினை தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். பச்சை வேச படலம் அதனுடைய இறுதி பகுதியிலே இருக்கிறோம். இதனுடைய கதை சுருக்கமானது, சிவபெருமான் உலகங்களை எல்லாம் ஒடுக்கி, உலகத்துல சுவாமி அம்பாள் தவிர வேற யாருமே இல்லை. இன்னும் தெளிவாக சொல்லப்போனா சுவாமி அம்பாள் காஞ்சி மாநகரம், இந்த மூன்று மட்டும்தான் இருக்கிறது, வேற எதுவுமே இல்லை. இப்படி உலகையெல்லாம் ஒடுக்கிய அந்த சூழல்ல உமையம்மை காண நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார். மீண்டும் அந்த உலகத்தை தோற்றுவிக்கும் பொறுப்பு. அப்படி தோற்றுவிக்க திருவுளம் கொள்கிறார். அது எதற்காக என்று சொன்னால், நம்மளுடைய வினை நீங்கும் பொருட்டு தான் சுவாமி மீண்டும் உலகை தோற்றுவிக்கிறார். ஒடுங்கிய உலகை மீண்டும் தோற்றுவிக்கிறார். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்ம நிறைய ப்ராஜெக்ட்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இருக்கிறதுலே மிகப்பெரிய ப்ராஜெக்ட் இப்போ அங்கங்கே பார்க்குறோம் இல்லையா? ஒரு பாலம் கட்டுறது, இல்லை டேம் கட்டுறது, இல்லை ஹைவேஸ் நெடுஞ்சாலைகளை அமைப்பது, இது மாதிரி பல விதமான திட்டப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன ஆங்காங்கே. ஆனால் இருக்கிறது எல்லாத்த விட மிகப்பெரிய திட்டப்பணி என்ன என்று சொன்னா, அது வந்து இந்த உலகை ஒடுக்குவதும் மீள தோற்றுவிப்பதும். இன்னும் ஆழமா சொல்ல வேண்டும் சொன்னால், பெருமான் இயற்றுகின்ற ஐந்தொழில்கள் தான் இந்த உலகத்தை உலகத்தில் நடக்கின்ற மிகப்பெரிய திட்டப்பணியாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கருணையே வடிவமான அந்த பெருமான் மீண்டும் உலகை தோற்றுவிக்க விருப்பப்படுகிறார். ஆனா இதுல விந்தையிலும் இன்னொரு விந்தை என்று சொன்னா, இந்த பெரிய பெரிய இதெல்லாம் நம்ம முடிச்சு வந்து நம்ம என்ன சொல்றோம், களைச்சு தூங்கிடுவோம் இல்லையா? மாணவர்கள் வந்து அவருடைய கடைசி ஒரு ஒரு பொது தேர்வு என்று சொல்லுவாங்க, அதை எழுதி முடிச்சுட்டு அப்படியே அந்த பையை தூக்கி போட்டுட்டு அவங்க அப்படியே தூங்கி அவங்க எடுக்கின்ற அந்த ஓய்வு. அதே சமயத்துல இதை வேற ஏதாவது இப்போ உதாரணமாக இந்தியா வந்து வெற்றிகரமாக சந்திராயனை நிலவுக்கு அனுப்பியிருக்கிறது, அது ஒரு பெரிய திட்டப்பணி. அதை முடிச்சுட்டு அப்படியே அவங்க எடுக்கிற ஓய்வு, நம்மளாம் ரொம்ப களைத்து போயிடுவோம். ஆனா சுவாமி இதை வந்து ரெண்டு விதம், அவர் களைப்பு என்பதே அவர் கிடையாது ஒண்ணு. இன்னொன்னு வந்து அவர்கள் வந்து சுவாமி வந்து ரொம்ப கடினப்பட்டு செய்வதில்லை. அவர் நினைத்த மாத்திரத்திலே அவருடைய சன்னிதானத்துல எல்லாமே அதுவாகவே நினைக்கிறது. அதனால அவர் வந்து ஐந்தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த உலகத்தை மீண்டும் தோற்றுவிக்க வேண்டும் என்று திருவுளம் கொள்கிறார். அதற்காக அவர் தானே ஒரு சோதிலிங்கமாக காஞ்சி மாநகரில் இருக்கிறார்.
ஒரே ஒரு நிமிடம், ஒரு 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 5 நிமிடம் இடைவேளை. நான் வந்து மறுபடியும் வளர்கிறேன். ஒரு முக்கியமான ஒருவரை சந்திக்க வேண்டும். நான் வந்து விடுகிறேன். 5 நிமிடம்.
திருச்சிற்றம்பலம். இடையூறுக்கு மன்னிக்கவும்.